ஹாய், வணக்கம். சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ananda novel geetham சேனலை. என்ன சகோதர சகோதரிகளை, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? குட். எனக்கு இது போதும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும். நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? வாங்க. சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ, அத்தியாயம் 4. அதிகபட்சமாக சுமாரான குடும்பமாக பார்க்கணும் பத்மகலாவிற்கு என்று மட்டும்தான் கோமலவள்ளி எண்ணம். ஏனென்றால் அவள் பணக்கார வீட்டிற்கு போனால் தன் பிறந்த வீட்டை விட பெரிய இடத்திற்கு போனால் தன்னையும் தன் பிறந்த வீட்டையும் மதிக்க மாட்டாள் என்றுதான் நினைத்தாள். வேற எந்த கெடுதலும் செய்ய அவள் நினைக்கலை. அவளே எதிர்பாராத அதிர்ச்சி கலா காணாமல் போனதும் திருமணம் செய்து கொண்டதும். பத்மகலாவை இந்த வீட்டில் இருந்து நிரந்தரமாக விரட்ட இதை ஆயுதமாக கோமலம் பயன்படுத்தி கொண்டார். பத்மகலாவை தாய் தகப்பனிடமோ அண்ணனிடமோ பேச விடலை. அவர்களும் அவள் பண்ணிவிட்டு போன அசிங்கத்தால் அவளை பற்றி நினைக்கவே இல்லை. பனிமுகிலன் அறிந்தும் அறியாத வயதில் இருந்ததால் கலாவை அவன் ரொம்ப வெறுக்க காரணம் அவன் தாத்தா. எப்போதும் சின்ன மகளையும் பேரனையும் கூட்டி வைத்துக்கொண்டு பேசும் தாத்தா கலா வீட்டை விட்டு சென்றுவிட்ட பிறகு அவருடைய அறைக்குள்ளேயே முடங்கி போனார். உடம்பு சரியில்லாத யோகவல்லி கூட துக்கத்தை விழுங்கிக் கொண்டு கணவரை தான் தேற்றினார். ஆனாலும் அந்த காலத்து மனிதரான அவரை யாராலும் தேற்ற முடியலை. அருமை பேரன் முகிலன் எவ்வளவு பேசியும் கூட அவர் தேறலை. சின்ன வயது முகிலனுக்கு தாத்தா இப்படி பேசாமல் சோகமாக படுத்தே இருக்க காரணம் கலாதான் என்று புரிந்ததால் அவள் மீது வெறுப்பு வந்தது. அடுத்த ஒரு வருடத்தில் தாத்தா இறந்த பிறகு அந்த வெறுப்பு இன்னும் கூடியது. சில வருடங்கள் கழிந்து கணவன் இறந்த துக்கத்திற்கு பிறகு யோகவல்லி தன் மகள் பற்றி மருமகளிடம் விசாரித்தார். அவள் யாரை திருமணம் பண்ணி கொண்டாள் என்று கேட்க, எனக்கு என்ன தெரியும் என்றாள் கோமலம். உனக்கு என்ன தெரியுமா? நீதானே அவ கூட பேசினாய். நான் எங்கே பேசினேன்? ஃபோனை எடுத்ததும் அண்ணி நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், என்னை தேடாதீங்க, அண்ணங்கிட்ட கொடுங்க அப்படின்னா நான் முடியாதுன்னு ஃபோனை வச்சுட்டேன். இவ திமிரெடுத்து போய் வீட்டை விட்டு யாருக்கும் தெரியாமல் ஓடி போய் எவனையோ குலங்கோத்திரம் தெரியாதவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் ரோசங்கிட்டு போய் என் புருஷன்கிட்ட ஃபோனை கொடுக்கணுமா? இனிமேல் அவளை பற்றி இந்த வீட்டில் யாரும் பேசக்கூடாது என்று மாமியாரை அடக்கிவிட்டார். பத்திரசேனனுக்கு அம்மாவை போல் அவள் யாரை திருமணம் செய்து கொண்டாள், எங்கே இருக்கிறாள், எதுவும் தெரியவில்லையே என்ற வருத்தம் இருந்தது. ஆனால் அதை பற்றி பேசி மனைவியை சாமியாட வைக்க இஷ்டம் இல்லை. எனவே தன் மனதிற்குள்ளேயே அதை வைத்து கொண்டார். கோமலவல்லிக்கும் அவரது மனநிலை புரிந்தது. தெரியாத மாதிரி போய்விட்டாள். அதன் பிறகு ஒரு சில தடவை கலா வீட்டிற்கு ஃபோன் செய்த போதும் அவளுடைய கெட்ட நேரம் கோமலவல்லிதான் ஃபோனை எடுத்தார். கலா என்றதுமே மறுபேச்சு இல்லாமல் ரிசீவரை கீழே எடுத்து வைத்து விட்டு போய்விடுவாள். அவள் இந்த வீட்டோடு வந்து சேர்வதை அவள் விரும்பலை. கலாவும் பல முறை முயற்சி செய்துவிட்டு விட்டுவிட்டாள். ராஜேஷ் பத்மகலா இருவரும் சென்னை நண்பர்கள் உதவியுடன் திருமணம் செய்து கொண்டு ராஜேஷின் சொந்த ஊருக்கு சென்றார்கள். அவர்களுடைய குடும்பத்தில் இந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரே எதிர்ப்பு. ஆனாலும் பெரிய அளவு எதுவும் சொல்லவில்லை. காரணம், ராஜேஷ் வருமானம் அவர்களுக்கு தேவையாக இருந்தது. கலாவால் அந்த நடுத்தர வர்க்கத்தில் வேறுபட்ட பழக்க வழக்கம் உள்ள குடும்பத்தில் ஒரு வாரம் கூட இருக்க முடியாமல் திணறினாள். ராஜேஷ் அவளை உண்மையாக காதலித்தான். தன் குடும்பத்தாருடன் அவள் ஒன்ற முடியாமல் கஷ்டப்படுவதை புரிந்து கொண்டவன் அடுத்து தனக்கு வேலையை வேற ஊரில் மாற்றிக்கொண்டு மனைவியையும் அழைத்து கொண்டு போய்விட்டான். அதன் பிறகு கலா ராஜேஷ் இருவரும் அந்யோன்யமான காதல் வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ராஜேஷ் கலாவிடம் வைத்த ஒரே வேண்டுகோள், என் குடும்பம் பெரியது, உனக்கே தெரியும். அம்மா, அப்பா, அண்ணன் குடும்பம், அக்கா குடும்பம் எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்காங்க. செலவு அதிகம். அவங்களுக்கு நான் செலவுக்கு பணம் கொடுக்கணும் என்றான். கலாவும் தங்களுடைய ஆடம்பர செலவுகளை சுருக்கி கொண்டு மாமியார் குடும்பத்திற்கு பணம் கொடுத்தாள். திருமணமான ஒரே வருடத்தில் பெண் குழந்தை பிறந்தது. ராஜேஷ் மனைவியை தானே கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டான். மகள் மனைவியின் மறுபதிப்பாக இருந்ததில் ரொம்ப பெருமை ராஜேஷிற்கு. ஆனால் அவன் குடும்பத்தாருக்கு பெரிய ஏமாற்றம். குழந்தை ராஜேஷை போல் பிறந்திருந்தால் அவர்கள் உறவுகள் குழந்தையை எளிதாக ஏற்றுக்கொள்வார்கள் என்ற எண்ணம். உண்மையும் அதுவாகத்தான் இருந்தது. ராஜேஷ் வருடம் ஒரு முறை மனைவி மகளோடு தன் சொந்த ஊருக்கு போய் 10 நாட்கள் தங்கிவிட்டு வருவான். அப்போது ஊராரும் உறவுகளும் சொல்லும் ஒரே வார்த்தை, மக ஒன்ன மாதிரி பிறந்திருக்கலாம் என்பதுதான். ஏன் என் மனைவி மாதிரி இருந்தால் என்ன? நம்ம வீட்டு பிள்ளைகளோடு அவளை ஒன்றாக நிற்க வைத்தால் அவள் நிறம் சாயல் எல்லாம் அப்படியே அந்த ஊர் பொண்ணு மாதிரி இருக்கிறா. நாளைக்கு அவளை நம்ம சொந்தக்காரர்கள் எப்படி திருமணம் பண்ணிக்குவாங்க என்றாள் அவன் அக்கா. அவள் என் மகள், வேண்டாம் என சொல்பவனுக்கு நான் ஏன் செய்ய போகிறேன்? என் மகள், என் தேவதைக்கு ஏற்ற ராஜகுமாரன் இந்நேரம் பிறந்திருப்பான் என்று ராஜேஷ் முடித்துவிட்டான். தன் மகளுக்கு யாத்விகா என்று பெயரிட்டான் அவன் அண்ணன் மகன் யாஜுனேஷ். தங்கை என்று யாத்விகாவை ரொம்ப பாசமாக பார்த்து கொள்வான். தாய் தந்தையின் அன்பு மழையில் ஒற்றை பெண்ணாக, தேவதையாக, அப்பாவின் செல்ல மகளாக யாத்விகா வளர்ந்தாள். வருடம் ஒரு முறை சொந்த ஊருக்கு போகும்போது சின்னவர்கள் அவளை தங்களுக்குள் சேர்த்து கொண்டார்கள். அதிலும் அண்ணன் யாஜுனேஷ் அவளை தாங்குவான். அவளுக்கு 12 வயது நடக்கும் போதுதான் அந்த விபரீதம் நடந்தது.
அந்த முறை சொந்த ஊருக்கு வந்தவர்கள் நண்பனின் திருமணத்திற்கு பைக்கில் கணவனும் மனைவியும் சென்றார்கள். காலை நேரம் என்பதால் யாத்விகாவை யாஜுனேஷ் பொறுப்பில் பத்திரமாக பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு அண்ணனின் பைக்கில் சென்றார்கள். விதி பெரிய லாரியின் உருவத்தில் வந்து கணவன் மனைவி இருவரையும் சொர்க்கத்திலும் சேர்ந்தே இருங்கள் என்று அனுப்பிவிட்டது. மொத்த குடும்பமும் ஆடிப்போய்விட்டது. அந்த நேரம்தான் யாத்விகாவின் பெரியப்பா பத்மகலாவின் டைரியில் இருந்து அவள் வீட்டு ஃபோன் நம்பரை எடுத்து பேசினார். அவர் குடும்பத்தார் தூண்டுதலால் தான் பேசினார். ராஜேஷின் வருமானமும் இல்லை. அவன் மகளை வைத்து பார்த்து கொள்ள அவர்களுக்கு இஷ்டம் இல்லை. எனவே யாத்விகாவை அவள் தாத்தா பாட்டி வீட்டில் ஒப்படைத்து விடலாம் என்று சொல்லி அவரை பேசச் சொல்லி வற்புறுத்தினார்கள். அவருக்கு தம்பி மகளை யாரிடமும் விட இஷ்டம் இல்லை. ஆனாலும் மற்றவர்கள் வற்புறுத்தலுக்காகத்தான் பேசினார். கோமலவல்லி தான் எடுத்தார். பத்மகலா என்ற பெயரை கேட்டதுமே டென்ஷனாகி விட்டாள். ஆனால் அவள் இறந்து விட்டாள் என்று தெரிந்ததும் சங்கடமாகத்தான் இருந்தது. ஆனாலும் அவள் மகளை தன் குடும்பத்திற்குள் சேர்க்க அவள் இஷ்டப்படவில்லை. கலாவாவது இந்த குடும்பத்தில் பிறந்தவள். அவளே இல்லாத போது அவள் மகளுக்கு இங்கே என்ன வேலை என்று முடிவாக மறுத்துவிட்டாள். கணவன் மாமியார் இருவரிடமும் சொல்லவே இல்லை, மறைத்து விட்டாள். அடுத்த 2 வருடத்தில் பத்ரசேனன் திடீரென ஹார்ட் அட்டாக்கில் இறந்துவிட கோமலவல்லி தான் குடும்பத்து பெரியவரானார். யோகவல்லி கணவன் மனைவி கணவன் மகன் இருவரும் தன்னை விட்டு போன போது கூட தன் உயிரை இழுத்து பிடித்து கொண்டு இருக்க ஒரே காரணம் தன் சின்ன மகளை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்பதுதான். வைராக்கியமாக உயிரை பிடித்து கொண்டு தன் மகளுக்காக காத்திருந்தார். மருமகள் கோமலவல்லியை அவர் நம்பவில்லை. எனவேதான் வீட்டிற்கு யார் வந்தாலும் யார் எவர் என எப்படியாவது தெரிந்து கொண்டு போய் யோகவல்லியிடம் சொல்வதுதான் அருக்காணியின் வேலை. மேலும் தன் சின்ன மகள் பற்றி வீட்டில் யாரும் எது பேசினாலும் அதை அப்படியே போய் கோமலவல்லியிடம் சொல்லிவிடுவாள். அதை அப்படியே போய் யோகவல்லியிடம் சொல்லிவிடுவாள். இது யாருக்கும் தெரியாது. இன்று அதிகாலை வீட்டு வாசலில் வந்து ஒரு பெண்ணும் பையனும் நிற்கவும் தோட்டத்தில் நின்று கொண்டு இருந்த அருக்காணி மனதில் ஏதோ மணியடிக்க யார் எவர் என பார்க்கத்தான் கேட்டை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். அப்போதுதான் யாத்விகாவும் யாஜுனேஷும் வந்து இறங்கி வீட்டை ஆச்சரியமாக பார்த்தார்கள். அதனால்தான் யார் என்ன என்று கேட்டாள். அதற்குள் வேற ஆள் வந்து அவர்களை உள்ளே கூட்டி போகவும், ஒருவேளை இவர்கள் பத்மகலாவிற்கு வேண்டியவர்களா இருப்பார்களோ? ஏன்னா இவர்கள் இதுவரை இந்த வீட்டிற்கு வந்தது இல்லை. மேலும் பெரியய்யா பெயரை சொல்லி கொண்டுதான் வந்தார்கள். இந்த குடும்பத்தை பொறுத்தவரை பரமநந்தன் இறந்து அதன் பிறகு பத்ரசேனனும் இறந்து பல வருடங்கள் போய்விட்டதால் அவர்களை தேடி யாரும் வரமாட்டார்கள். கடந்த 8 வருடங்களாக இந்த குடும்பத்தில் ஐயா என்றால் அது பனிமுகிலன்தான். அவர் தம்பிகள் பனிமலரன், பனிநிலவன் 2 பேர் இருந்தாலும் வீட்டிலும் சரி வெளியேயும் சரி அவன்தான் தலைக்கட்டு.
வழக்கம்போல் வந்தவர்களை பற்றி அறிந்து கொள்ளத்தான் அருக்காணி அங்கே நின்றாள். ஆனால் உள்ளே இருந்து வந்த கோமளவல்லி கேட்ட ஒற்றை வார்த்தைதான் அருக்காணிக்கு சந்தேகத்தை கொடுத்தது. எங்கே வந்தாய்? வீட்டிற்கு புதிதாக வரும் இரண்டு சின்ன வயது பிள்ளைகளை யார் என்றே தெரியாதவர்களை யாரும் இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்ப வந்திருப்பவர்களை கோமலத்திற்கு தெரிந்திருக்கு. ஆனால் அவருக்கு பிடிக்காதவர்கள் போல. அதுதான் எங்கே வந்தாய் என்று கேட்கிறார். இந்த வீட்டிற்கு வரும் யாரையும் கோமளவல்லி இப்படி கேட்க மாட்டாள். அவளுக்கு பிடிக்காத ஆள் பத்மகலா என்று அனைவருக்கும் தெரிந்ததால் அருக்காணி ஓடிப்போய் யோகவல்லியிடம் வந்தவர்களை பற்றியும் கோமளவல்லி கேட்ட கேள்வியையும் சொல்ல, என்னவோ யோகவல்லிக்கு அது தன் மகள் வீட்டு உறவோ என்ற சந்தேகம் வர தன் முழு பலத்தை திரட்டி கொண்டு அருக்காணியுடன் அந்த இடத்திற்கு வந்தார்.